மக்கள் சாகிறார்கள் அங்கே தேன் நிலவு கொண்டு அடிக்கொண்டிருந்ததால் இவர் தமிழ் தேசியத்திற்கும் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்கும் ஆற்றிய அதி உச்சபட்ச தியாகம் கடந்த காலங்களிலே குதிரை கஜேந்திரன் என்று அறியப்பட்ட ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரன் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பாக சேரடித்து இருக்கிறது சுத்தம் ஆமிக்கப்பட்டு விட்டது படைகள் நெருங்கி வருகின்ற சூழலிலே நாடாளுமன்றத்தில் நாற்பது சபப்பட்டிகளை தயாரியுங்கள் என்று தென்னிலங்கை இனவாதிகளை புலம்பெயர் தேசத்திற்கு தன்னுடைய சகோதரனை அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்சவுடன் தொடர்பு கொண்டு தன்னுடைய சகோதரனை விடுதலை செய்யுமாறும் இங்கே இருக்கக்கூடிய புலிகளுடைய தொடர்புகள் பற்றியும் ஆதரவாளர்கள் பற்றியும் தகவல்களை தருவதாகவும் டீல் போட்டார் யார் அடிப்படை கோட்டபாய ராஜபக்சவுக்கு யார் அடிமை அவர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதற்காக புறக்கணிப்பு தீர்மானத்தை மேற்கொண்ட இந்த ஒட்டுண்ணி அடிமையா எங்களுடைய செயலாளர் தேவானந்த அடிமையா வெற்றி நமதே ஊர் எமது தேசிய மக்கள் சக்தி ஒரு பிரச்சார கூட்டத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களை அது தொடர்பான தெளிவுபடுத்தல்களை எங்களுடைய மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது இவர்கள் உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்த அரசியலை செய்ய விரும்புகின்றார்களாக இருந்தால் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் அவர்களுடைய எதிர்காலத்தை வளப்படுத்தும் வகையிலான ஒரு அறம் சார்ந்த அரசியலை செய்ய விரும்புகின்றார்களாக இருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது அதற்கான பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன அந்த பிரச்சார கூட்டங்களிலே பேசுகின்ற பொழுது உள்ளூராட்சி மன்றங்களிலே கிராமங்களை அபிவிருத்தி செய்ய பயன்படுத்தக்கூடிய அதிகாரங்களை கொண்ட உள்ளூராட்சி சபைகளிலே அந்தந்த கிராமங்களிலே என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது என்று அடையாளப்படுத்தி அவை தொடர்பிலே பேசியிருக்க வேண்டும் கிராம மட்டங்களிலே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எவ்வாறான தீர்வை தரப்போகின்றோம் என்று சொல்லி பேசியிருக்க வேண்டும் கடந்த காலங்களிலே அந்த பிரதேசங்களிலே என்ன செய்தோம் என்று சொல்லி பேசியிருக்க வேண்டும் குறிப்பாக வேலனை பிரதேசம் என்று சொன்னால் வேலனை பிரதேசத்திலே அடையாளப்படுத்தப்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன பொறிமுறை உங்களிடம் இருக்கின்றது என்று சொல்லி பேசி இருக்க வேண்டும் இது தொடர்பாகவும் பேசவில்லை அவை தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இளமக்கள் ஜனநாயக கட்சி தீவகத்திலே தொடர்ச்சியாக தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி வருகின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது சேரடிப்பதனூடாக மாத்திரம் தங்களுடைய தேர்தல் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற நினைப்பிலே உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களிலே குதிரை கஜேந்திரன் என்று அறியப்பட்ட ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரன் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பாக எங்களுடைய செயலாளர் நாயகன் தொடர்பாக சேரடித்து இருக்கிறது மக்களுக்கு பொல்லாத பொய்களை சொல்லி இருக்கிறது இது மக்களுக்கு தெரியும் யார் இவர் என்று ஒட்டுண்ணி குதிரை ககேந்திரன் என்பவர் யார் என்று மக்களுக்கு தெரியும் எங்களுடைய மக்கள் என்று எதிர்கொண்டு கொண்டு வருகின்ற இத்தனை அவலங்களுக்கும் ஒத்துவர் இருந்து செயல்பட்டவர் என்பது மக்கள் அறிவார்கள் வன்னியை நோக்கி இறுதி சுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது பெருமடுப்பிலே படைகள் நெருங்கி வருகின்ற சூழலிலே நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் சவப்பெட்டிகளை தயாரியுங்கள் என்று தென்னிலங்கை இனவாதிகளை உசுப்பேத்தி யுத்தத்தினை ஆதரவை அங்கே தென்னிலங்கையிலே வலுப்படுத்த செய்துவிட்டு வலுப்படுத்தி விட்டு புலம்பெயர் தேசத்திற்கு தப்பியோடியவர்தான் இவர் இவர் அவ்வாறு தப்பியோட போகின்றார் என்று அறிந்ததும் நாடாளுமன்றத்தினால் இவருக்கு வழங்கப்பட்ட சொகுசு வாகனத்தை கொண்டு வந்து தந்துவிட்டு போகுமாறு புலிகளுடைய அப்போதைய வாகனங்களுக்கு போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருந்த குட்டி என்பவரால் தகவல் அனுப்பப்படுகிறது அதற்கு இவர் அனுப்பிய பதில் தகவல் என்ன அது நாடாளுமன்ற வாகனம் அதை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் முப்பத்தைந்து லட்சம் கட்ட வேண்டும் அதை அனுப்புங்கள் கொண்டு வந்து தந்துவிட்டு போகிறேன் என்று இருந்து முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அனுப்பி வைக்கப்பட்டது ஆனால் வாகனம் இங்கே வரவில்லை அந்த முப்பத்தைந்து லட்சத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த வாகனத்தையும் விற்று காசை பெற்றுக்கொண்டு ஐரோப்பிய நாடுகளிலே புகலிடங்கோடு தேடிச் சென்றவர் தான் இவர் சென்றது மாத்திரமல்ல எங்களுடைய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் வன்னியிலே சுத்தம் சூடு பிடிக்கிறது மக்கள் அவலங்களுக்குள் துவண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கான மக்கள் இரண்டு தரப்புக்கும் இடையே இடிபாடுகளுக்குள் இரண்டு தரப்புகளுக்கு இடையிலான யுத்தத்திலே சிக்குண்டு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் போக வழியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர் அங்கே சென்றவர் தேசிய தலைமையினால் தங்களுடைய தேசிய தலைமையினால் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது தான் புலம்பெயர் நாடுகளிலே ஆற்றுவதற்கு என்று சொல்லி அங்கே சென்றவர் என்ன செய்தார் இங்கே மக்கள் செத்துக் கொண்டிருக்கின்ற போது அங்கே திருமணம் முடித்து தேன் நிலவு கொண்டாடி கொண்டிருந்தார் இங்கே மக்கள் சாகிறார்கள் அங்கே தேன் நிலவு கொண்டாடி கொண்டிருந்ததுதான் இவர் தமிழ் தேசியத்திற்கும் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்கும் ஆற்றிய அதி உச்சபட்ச தியாகம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அங்கே தேன்கிற நிலவு கொண்டாடி கொண்டு விட்டு பிறகு செய்தார் தன்னுடைய சகோதரனை இங்கே கைது செய்ததும் படைத்தரப்பு கைது செய்ததும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்சவுடன் தொடர்பு கொண்டு டீல் போட்டார் தன்னுடைய சகோதரனை விடுதலை செய்யுமாறும் இங்கே இருக்கக்கூடிய புலிகளுடைய தொடர்புகள் பற்றியும் ஆதரவாளர்கள் பற்றியும் தகவல்களை தருவதாகவும் டீல் போட்டு அதன்படி செயற்பட்டார் தனது சகோதரனை விடுதலை செய்யப்பட்டதற்கு பிரதி உபகரமாக இரண்டாயிரத்தி பத்துக்கு பிற்பட்ட காலத்திலே புலிகளை மீளுருவாக்க முற்படுகிறார்கள் என்ற குற்றஞ்சாட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட தெய்வீகன் கோபி போன்றவர்களுடைய படுகொலைக்கும் இவருக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது என்ற தகவல்கள் கூட இருக்கின்றன இதுதான் இவர் தமிழர் போராட்டத்திற்கு செய்த அர்ப்பணிப்பு எங்களுடைய மக்களுக்கு செய்த தியாகம் பின்னர் மீண்டும் இங்கே வந்து கோட்டபாய ராஜபக்சவுடைய அனுமதியோடு ராஜபக்ச அனுமதியோடு மீண்டும் இங்கே வந்து அரசியலில் ஈடுபட்டார் இருபதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வேண்டுமாக இருந்தால் வேண்டுகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் வாக்களிப்பை புறக்கணிக்க வேண்டும் என்ற அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமையவாக வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் வாக்களிப்பை புறக்கணிக்க வேண்டும் என்று அப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தீர்மானம் இயற்றியது என்று கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஆதரவாகவே அந்த தீர்மானம் இயற்றப்பட்டது என்பதை அந்த தீர்மானம் இயற்றப்பட்ட போது அங்கு இருந்த ஒரு பொறுப்பு செல்ல வல்லவராக இருந்த மணிவண்ணன் அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார் பிற்பட்ட காலத்திலே கோட்டபாயாவுக்கு ஆதரவாகத்தான் அந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது என்பது என்று அந்த தீர்மானம் இயற்றப்பட்டதிலும் அந்த தீர்மானத்திலும் இந்த ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரனுடைய தாக்கம் ஆதிக்கம் பெருமளவு இருந்ததாக சொல்லப்படுகிறது யார் அடிமை கோட்டபாய ராஜபக்சவுக்கு யார் அடிமை ஜனாதிபதியை அவர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதற்காக புறக்கணிக்க தீர்மானத்தை மேற்கொண்ட இந்த ஒட்டுண்ணி அடிமையா எங்களுடைய செயலாளர் தேவானந்த அடிமையா அடிமை என்கிறார்கள் என்ற ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி எங்களுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா எங்களுடைய மக்களுடைய இருப்பை காட்டிக் கொடுக்கும் வகையில் எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை காட்டிக் கொடுக்கும் வகையில் சுயநலன்களுக்காக சோரம் போனது கிடையாது அதை செய்தவர்கள் எங்களை பார்த்து காட்டி கொடுக்கிறார்கள் எங்களை பார்த்து சேரடிக்கிறார்கள் டக்ளஸ் தேவானந்தா தீவகத்தில் எதுவும் செய்யவில்லையா சரி அவர் செய்தாரா செய்யவில்லையா என்பதை அங்கே இருக்கின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தீவகத்திலே காணப்படுகின்ற வேலை திட்டங்கள் தாங்கி நிற்கின்ற பலகைகள் அந்த நினைவு கற்கள் பதில் சொல்லும் அந்த நினைவு கற்களுக்கும் உயிரிருக்குமாக இருந்தால் சிந்திக்கு மாற்றல் இருக்குமாக இருந்தால் இந்த ஒட்டுண்ணியினுடைய கருத்தை கேட்டு சிரித்திருக்கும் ஏனென்றால் அந்த பலகைகள் எல்லாம் நினைவு பலகைகள் எல்லாம் தாங்கி நிற்பது தோழர் டக்லஸ் தேவானந்தாவினுடைய பெயரை சரி டக்ளஸ் தேவானந்தா எதுவும் செய்யவில்லை என்கிறீர்களே இந்த ஒட்டுண்ணி இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பத்து வரையில் ஆறு வருடங்களும் இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருபத்தி நான்கு இறுதி வரை ஐந்து வருடங்கள் அல்லது நான்கரை வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியும் எல்லாமாக பத்து வருடங்களுக்கு மேல் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கின்றது ஒவ்வொரு வருடமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியூடாக நிதி ஒதுக்கப்படுகின்றன பல கோடி கணக்குகள் அந்த நிதியிலிருந்து தீவகத்திற்கு செய்த ஒன்றை சொல்ல முடியுமா பல கோடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து இருந்து என்ன செய்தீர்கள் தீவகத்திற்கு என்ன செய்வீர்கள் ஒன்றை சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்கள் முதுகெலம்பிருந்து உள்ளவர்களாக இருந்தால் அந்த இடத்திலே போய் நின்று சொல்லி இருக்க வேண்டும் நாங்கள் வேலை நைக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து இதை செய்திருக்கிறோம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து இதை செய்திருக்கின்றோம் எங்களை இந்த பிரதேச சபையினுடைய ஆளுநரப்பாக மாற்றினால் என்ன என்னவெல்லாம் செய்வோம் என்று சொல்லி இருக்க வேண்டும் அதை விடுத்துவிட்டு ஏனையவர்கள் மீது சேரடித்து சேருவாரி பூசி வாக்குகளை அழுகின்ற யாருக்காக வாக்கு கேட்கிறீர்கள் மக்களுக்கு தெரியும் அந்த பிரதேசத்திலே மணல் கொள்ளையில் ஈடுபட்டவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்களுக்கும் கூட்டுறவுச் சங்கங்களுக்கு கூட மக்களுடைய பணத்தை ஆட்டையை போட்டவர்களுக்கும் தான் வேலனையிலும் ஊர்காவற்றும் இந்த ஒட்டுண்ணி வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது இதனை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் இவ்வாறான ஒட்டுண்ணிகள் இளமக்கள் ஜனநாயக கட்சியை தொடர்பிலோ எங்களுடைய செயலாளர் நாயகன் தொடர்பிலோ கைநீட்டி பேசுவதற்கு எந்தவித அருகதையும் இல்லை என்பது எங்களுடைய மக்களுக்கு தெரியும் அதனால் தான் மக்கள் எங்களோடு தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்கிறார்கள் இது ஒருபுறம் இருக்க ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரன் தற்போதைய அரசியல் சூழல் அரசியல் நிலவரங்களை புரிந்து கொள்ளாமல் சுய மணல் கடத்தல்காரர்களுக்கும் போதைப் பொருள் வியாபாரிகளுக்கும் கூட்டுறவுச் சங்கங்களின் பெயரால் பணத்தை ஆட்டிய போட்டவர்களுக்கும் மக்களின் பணத்தை ஆட்டியை போட்டவர்களுக்கும் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் இன்னொரு பக்கத்திலே பனை அபிவிருத்தி சபை திக்கம் சாலை தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்க முடியாது என்று தீர்மானம் ஏற்றிவிட்டோம் என்று மக்களை ஏமாற்றுகின்றது நான் கடந்த முறையே இங்கே நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றேன் திக்கம்படி சாலையினுடைய பணிப்பாளர் சபையினால் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்கள் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாது இந்த ஒப்பந்தம் என்பது கைத்தொழில் அமைச்சிற்கும் வெளிநாட்டு தனியார் நிறுவனத்திற்கும் இடையிலான ஒப்பந்தம் அதை இவர்களால் எதுவும் செய்ய முடியாது உரிய பொறிமுறையூடாக டெண்டர் ஹோல் பண்ணப்பட்டு உரிய வழிமுறையாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை பண அபிவிருத்தி அதிகார பணியபிருத்தி சபையினுடைய பணிப்பாளர் சபையினால் எதுவும் செய்ய முடியாது அது தெரிந்தும் மக்களை ஏமாற்றும் வகையில் அந்த ஒப்பந்தத்தை கையளித்து கேன்சல் பண்ணிவிட்டோம் கடந்த அரசாங்கத்திலே போடப்பட்ட ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிவிட்டோம் என்று இந்த தேர்தலில் காலத்திலே மக்களை மூளைச்செலவை செய்யும் வகையில் தவறான கருத்தை தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு கூசாவ வகுக்கும் வகையிலான தவறான கருத்தை தற்போதைய பணி அபிவிருத்தி சபையினர் செய்து கொண்டிருக்கின்றனர் என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம் அதற்கு பதில் அளித்திருக்கின்ற பனை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் அவர்கள் சொல்கிறார் உருத்திராட்சம் போட்ட பூனைகள் நாங்களாம் பனை அபிவிருத்தி சபையின் தலைவருடைய வரலாற்றை அறிந்தவர்களுக்கு தெரியும் உருத்தராட்சம் போட்ட பூனை யார் என்று யாரெல்லாம் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு கூஜா தூக்குகின்ற அந்த பூனை எங்களை பார்த்து எங்களுடைய மக்களுடைய அவலங்களை தீர்ப்பதற்காக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை கை எதிர்கொண்டு நடைமைகளை சாத்தியமான வழிவகையிலே பிரச்சனைகளை கையாளுகின்ற டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான மக்கள் ஜனநாயக கட்சியை பார்த்து உருத்தாற்றிய கொச்ச கொட்டை ஓட்ட பூனைகளாம் இப்படி எத்தனை பூனைகள் கரடிகள் புலிகள் நரிகள் எல்லாவற்றையும் கடந்தவர்கள் நாங்கள் கண்டவர்கள் எவற்றாலும் எங்களை மக்களிடமிருந்து பிரிக்க முடியவில்லை முடியாது இதனை மக்கள் புரிந்து கொள்வார்கள் நன்றி வணக்கம்